வந்தே மாதரம். தண்ணீர் அரசியல் கண்ணீர் போராட்டம், அருப்புக்கோட்டை அவலம் அப்படின்னு சொல்லி நக்கீரனில் ஒரு செய்தி வந்திருக்கு 2023இல். சுத்தமான குடிநீரானது உலகத்தில் உள்ள அனைவருக்குமான அடிப்படை மனித உரிமைன்னு ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்தது. அருப்புக்கோட்டையில் மாதத்துக்கு ஒரு தடவை தான் குடிநீர் சப்ளை பண்ணுது நகராட்சி. ஒரே ஒரு நாள் விடுற தண்ணி வச்சு ஒரு மாதம் முழுக்க மக்கள் எப்படி வாழ முடியும்? தேர்தல் நேரத்தில் இனிக்க இனிக்க வாக்குறுதி தர்றாங்க. ஆனால் குடிநீர் விஷயத்தில் அருப்புக்கோட்டை மக்களோட வாழ்க்கை எப்போவுமே கசப்பாத்தானே இருக்குது. 50 வருஷமாக குடிநீரை வச்சு தான் அருப்புக்கோட்டையை அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு என்று வேதனையோடு குறிப்பிட்டார் அருப்புக்கோட்டை நகராட்சியின் 16வது வார்டு சிபிஎம் கவுன்சிலரான தோழர் பாலசுப்ரமணியம். ரைட்டு, தோழர் வேறு வந்திருக்காரு. தோழர் பாலசுப்ரமணியம் அப்படியே தாமிரபரணியில் போய் இந்த தாமிரபரணி நதியை நம்ம ஏசி காமராஜ்னு ஒருத்தர் இறந்து போனார், மதுரைக்காரர் ஒருத்தர், நதிநீர் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் ஒன்று பண்ணார் அவர். நதிநீர் வழிப்பாதை அப்படின்னு சொல்லி தாமிரபரணி கடலுக்கு ஏகப்பட்ட தண்ணி போகுது. அந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுருக்கி மடக்கி அதை வந்து அருப்புக்கோட்டை கொண்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். கம்யூனிஸ்ட்காரன் பண்ணாலும் சரி தான், இல்லை யார் பண்ணாலும் சரி, அண்ணாமலை பண்ணாலும் சரி தான். எதற்காக இந்த பதிவை இப்போ நான் போடுறேன்னா, மெட்ராஸில் வந்து மெட்ரோ பேஸ் 2 அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான கோடி செலவழித்து இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி தள்ளி ரோட்டெல்லாம் மடக்கி மக்களை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ எவன் மெட்ரோ ரயில் கேட்டான்னு தெரியல எனக்கு. அதனால் மெட்ரோ ரயில் போடும் முட்டா பயல்களே, கொள்ளக்காயிரம், அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த அருப்புக்கோட்டையில் தண்ணி இல்லாமல் லோல் போடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எத்தனை கிராமங்களில் லோல் போட்டுருக்காங்களோ தெரியல, எத்தனை நகரங்களில் லோல் போட்டுருக்காங்களோ தெரியல. எங்கள் ஊர் தண்ணியெல்லாம் உப்பாகி போச்சு. அண்ணன் ஸ்டெர்லைட்காரர் தண்ணியை திருடி திருடி அது உப்பாகி போச்சு. இன்னும் அவங்க என்றைக்கு போராட போகிறாங்களோ தெரியல. அதனால் உடனடியாக ஏசி காமராஜ் வழி அந்த நதிநீர் வழி பாதையை ஏற்பாடு பண்ணுறதுக்கு மத்திய அரசு மாநில அரசு முன் வரட்டும். ஜெய்ஹிந்த்.